ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடையில் ரொம்ப ஈஸியாக விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கக்கூடிய இதை மட்டும் வாங்கி வாரத்தில் 2 முறை குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். தொண்டையில் கட்டியிருக்கக்கூடிய சளி, மாரில் கட்டியிருக்கக்கூடிய சளி எல்லாம் அப்படியே கரைஞ்சி ஓடிடும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை கொடுக்கலாங்க. அதே மாதிரி இதை வாங்கி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் நல்லாவே வேலை செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இப்போ அதிகப்படியான சளி கட்டிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி சளி பிரச்சனை, கோல்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதை நம்ம தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. இந்த தட்டில் நான் இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அது எல்லாமே மொத்தமாக 10 ரூபா தான். கோழிக்கடையில் போய் 10 ரூபாய்க்கு இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னா தலை கால் எல்லாத்தையுமே வெட்டி கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கேஸ் அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு கால் எடுத்து இந்த மாதிரி சூடு பண்ண வைக்கலாம். நம்ம ஏன் இதை சூடு பண்ண வைக்கிறோம் அப்படின்னா, கோழிக்கு காலில் கொஞ்சம் அழுக்குப்பட்டிருக்கும். அதே சமயத்தில் மேலே இருக்கக்கூடிய தோலையும் நம்ம எடுத்து தான் இதை சமைக்கவே ஆரம்பிக்கணும். சின்னதாக ஒரு சூடு பட்டாவே போதும், அந்த தோல் பார்த்திங்கன்னா அப்படியே பை மாதிரி, அதாவது வாழை பழத்தில் இருக்கக்கூடிய அந்த தோல் வர்ற மாதிரி சூப்பராக வந்துருங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி சூடு பண்ணி வச்சுட்டேன். அதே சமயத்தில் தலை யூஸ் பண்ணுறதா இருந்தோம் அப்படின்னா தலையில் அந்த பூ வாய் பகுதியெல்லாம் அது சாப்பிட்ற இடம், அதையும் நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த காலெல்லாம் நான் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. அந்த காலில் சின்னதாக சூடு பட்டாவே இந்த மாதிரி பொல்லி போயிருக்கும். நல்லா பொல்லி போயிருக்கிறத பார்த்தாவே நமக்கு தெரியும். நம்ம கை வச்சு இந்த மாதிரி உரிச்சு எடுத்தாவே வரும் பாருங்கள். ஒவ்வொரு விரல்கள்லையும் இருக்கிறது அழகாக வந்துடும். அதே சமயத்தில் அந்த கீழ் பகுதியில் இருக்கிறது எல்லாமே தோல் மாதிரி இந்த மாதிரி உறிஞ்சு வந்துடுங்க. ஜஸ்ட்டு 5 நிமிஷத்துலேயே நம்ம இதை சட்டு சட்டுன்னு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒவ்வொன்றா இந்த மாதிரி சுட்டு எடுத்து வச்சேன். நீங்கள் க்ளீன் பண்ணுறதா இருந்தால் அடுப்பு பக்கத்தில் வச்சுட்டு ஒன்று சுடும்போது ஒன்று உரிச்சிக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது இன்னும் ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டோம்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அந்த காலை பார்த்தாவே அவங்களுக்கு ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். அந்த காலை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கடித்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம இந்த மாதிரி உரித்து செஞ்சிடலாம். இப்போது இந்த தோலெல்லாம் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சாச்சு. உரித்து எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த காலில் பார்த்திங்கன்னா அதுக்கு நகம் இருக்கும். இந்த கோழியோட நகம் கொஞ்சம் நீண்டு இருக்கும். அந்த நகத்தை எல்லாம் ஒரு கத்திரி வச்சோ அல்லது ஒரு கத்தி வச்சோ கட் பண்ணி எடுத்துடணும். கத்திரி வச்சு கட் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நறுக்கிற மாதிரி நறுக்கி எடுத்துட்டோன்னா ஃபுல்லாக நகமோடு சேர்ந்து நமக்கு வந்துடுங்க. இப்போ நம்ம குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம நெய் சேர்த்தா போதும். நெய் இல்லை அப்படின்னா சாதாரணமாக சமையல் எண்ணெய் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துருங்க.
இப்போது ஒரே ஒரு பட்டை சேர்த்துட்டு 2 லவங்கம் சேர்த்துக்கிறாங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறாங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேங்க. இதை முதல்ல நம்ம இந்த எண்ணெயிலையோ நெய்யிலையோ முதல்ல ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுறணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 10-15 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டதால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கணும். அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறாங்க. அதே மாதிரி கால் ஸ்பூனுக்கு தனியா, நம்ம பவுடர் பண்ணாமல் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, ரசத்துக்கெல்லாம் வறுக்கிறதுக்காக அந்த மாதிரி தனியா வச்சுருந்தீங்கன்னா அதில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தனியா பவுடராக கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி பார்த்து புழு இல்லை அப்படின்னா நம்ம இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தக்காளிலேருந்தே தண்ணி வரும். அதனால் நம்மளாம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கியிருக்கிறோம், மசாலா போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அது கூட இதை நம்ம இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி வறுத்தெடுத்தால் போதுங்க. ரொம்ப நேரத்துக்கு வதக்க தேவையில்லை. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி அந்த எண்ணெயில் படணும், அவ்வளோதான். நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கிறேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்காங்களே பட்டர் சேர்த்துக்கலாம், எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த காலை இதில் போட்டுக்கலாங்க. நான் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டேன். தலை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 தலைகளை இதில் போட்டுக்கிட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த கால்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். நம்ம போட்டிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுதோட அந்த வாசனை எல்லாம் முதல்லையே இதில் பட்டுறணும். நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 பேருக்கு கணக்காக தண்ணி சேர்த்துக்கிறேன். 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேங்க. தண்ணியோட அளவு நம்ம சேர்க்குறதான். அதே மாதிரி உப்பு காரமும் நமக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் செக் பண்ணி பார்த்தப்போ எனக்கு மிளகுத்தூளோட அந்த வாசனை இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டது. அதனால் நான் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு அதுலேருந்து மிளகுத்தூள் போட்டேன். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இது நம்ம 2லேருந்து 3 விசில் விட்டு இறக்கிடணுங்க. நான் இன்றைக்கி 3 விசில் வச்சுருந்தேன். 3 விசில் கழித்து நம்ம இறக்கி பார்க்கும்போது சூப்பராக நல்லா கம கமன்னு வாசனை வரும். அந்த காலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து போயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப கோல்டாக இருக்குது, ரொம்ப சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சூப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அந்த காலை கூட விட மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. நான் பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருந்தப்போ அதை செஞ்சு வச்சுட்டேன். அவங்களுக்கு வந்து லைட்டாக கோல்டாக இருந்தது. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் இந்த சூப்பு கொடுக்கலான்னு தான் எடுத்து வச்சேன். ஆனால் அவங்க அந்த காலை கூட விடலை. இன்னும் சொல்லப்போனால் மறுநாளும் என்கிட்ட வந்து அம்மா இன்றைக்கும் எனக்கு அதையே கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
குழந்தைங்கள்லாம் குடிக்கிறதால நான் அதிகப்படியான காரம் சேர்த்துக்கல, அதுக்குப்படியாக மிளகுத்தூள் தான் நான் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் தூளும் நம்ம நிறையவே சேர்த்துக்கணுங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.